நாகை மாவட்டத்தில் கனமழை பெய்த நிலையில் 24 மணி நேரத்தில் வேளாங்கண்ணியில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, நிலவரம்.
சிவரஞ்சனி, நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலே இரவிலிருந்து தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக தற்பொழுது நாகை மாவட்டத்திற்குட்பட்ட நாகூர், திட்டச்சேரி, திருமருகல், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது நீடித்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக வேளாங்கண்ணியில் மட்டும் 10 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகியுள்ளது. அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என எச்சரித்த நிலையில நேற்று மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக விட்டுவிட்டு மழை பெய்தது. இரவுக்கு மேல் தொடர்ச்சியாக கனமழை என்பது நீடித்து வந்த நிலையில தற்பொழுது மாவட்டம் முழுவதும் கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் தாழ்வான பல்வேறு சாலைகளில் மழைநீர் என்பது தேங்கியுள்ளது. குறிப்பாக இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் சற்று பாதிக்கப்பட்டுள்ளது என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக அறுவடை பணியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதோடு கொள்முதல் பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு மீனவர்கள் ஏற்கனவே கடலுக்கு சென்றவர்கள் உடனடியாக இன்றுக்குள் கரை திரும்ப வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் மீன்வளத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதை தவிர மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் குறிப்பாக நாகையில் 9 சென்டிமீட்டர், அதே போல திருக்குவளை 3 சென்டிமீட்டர், வேதாரண்யம் 5 சென்டிமீட்டர், கோடியக்கரை 4 சென்டிமீட்டர், தலைஞாயிறு 8 சென்டிமீட்டர் என மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை என்பது பதிவாகியுள்ளது. தற்பொழுது கீழ்வேளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் லேசான சாரல் மழை பெய்து வருகிறது. சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.